ஸ்டாலின் வேண்டுமா பங்கேற்கிறால் நான் ஒன்று சொல்றேன், அதிமுக Edapadi பழனி, இது சென்ற தேர்தல் மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தல், சரியா?
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுற
ஆகவே அதை நோக்கி அந்த தேர்தல் நடந்தது. இப்பொழுது ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தலில் Edapadi முன்வைக்கப்பட்டால் தான் அது எதிர்கொள்ள முடியுமே தவிர அதில் கூட்டணி ஆட்சி என்றெல்லாம் இப்பொழுது சொல்ல வேண்டாம். சும்மா எந்தெந்த கட்சி எல்லாரும் பங்கேற்று விடுவார்கள்.
என்னென்ன கட்சிகள் பங்கேற்க சார்?
அந்த பக்கம் அந்த இல்லை பங்கேற்ப பாமகவெல்லாம் எங்கே போக முடியும்?
இல்லை, என்னென்ன கட்சின்னு உங்க வாய்? இப்போ விஜய் கட்சி இருக்குது, நிறைய கட்சிகள் இருக்காங்க.
இல்லை, கடைசியாக அதை நிறைய இடம் வேண்டும் என்று நினைத்து பார்க்கிறார். நடத்த பார்க்கட்டும். நான் சொல்கிறேன், விஜயகாந்த் மூன்றாவது அணி வைத்து வீணாக போயிட்டார். இல்லாவிட்டால் எதிர்கட்சியாக 28 இடங்களை பிடித்து வந்தவர் பிறகு ஒரு வைகோ ஈகோ சிபிஎம் சிபிஐ திருமாவளவனையெல்லாம் சேர்த்து கொண்டு மூன்றாவது அணி உருவாக்கி 13-14 விழுக்காடு வாக்குகளை பெற்று கடைசியிலே இவர்கள் ஒரு இடமும் வராமல் போய்விட்டார்கள். அது மாதிரியான முயற்சியை விஜய் மேற்கொள்ளக்கூடாது. விஜய் இந்த ஏஜென்ட்டுகளிடம் யோசனை கேட்பதை விட வேண்டும். இவனெல்லாம் பணத்துக்கு யோசனை சொல்கிறோம். அன்புமணியவே முதலமைச்சர் ஆக்குகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தவன் இப்பொழுது விஜயை முதலமைச்சர் ஆக்குகிறேன் என்று சொல்வதற்கு இங்கே வந்திருக்கிறான். அன்புமணியை ஆக்கி விட்டானா? ஆகவே நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அரசியலில் நாம் வயது நிறைய இருக்கிறது. முதல் படியில் நடக்காவிட்டால் இரண்டாவது படியில் நடக்கட்டும். முதலில் நாம் ஊன்றிக்கொண்டு ஒன்றுமில்லாமல் போய் கமல் கட்சியை போல துடைத்தெறியப்படுகின்ற நிலைமை ஏற்பட்டு விட்டால் வீணாக போய்விடும். நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நான் அதில் அவர் அவருடைய போக்குப்படி அரசியல் நடத்துகிறார். ஆனால் இவர் ஒரு மோசமான தோல்வியை சந்திக்க நேர்ந்தால் பிறகு வீணாகிவிடும். அதனால் நான் சொல்லுகிறேன், ரெண்டு அணி தான் இருக்க வேண்டும். ஒன்று ஸ்டாலின் வேண்டும் என்று சொல்லுகிற அணி, இன்னொன்று Edapadi தலைமையில் உள்ள ஸ்டாலின் வேண்டாம் என்று சொல்லுகிற அணி. இந்த அணியில் எல்லாரும் வேண்டாதவர்கள் எல்லாம், திமுக வேண்டாம் என்று நினைக்கின்றவர்கள் இங்கே தான் இருக்க வேண்டும் தவிர வாக்குகளை பிரிப்பதோ கொள்வக்கூடாது. திமுகவை வீழ்த்துவதாக இருந்தால் என்ன, உங்களுடைய அளவு தெரிந்து இடத்தை பெறுங்கள். சும்மா வீணா அந்த சமயம் பேசிக்கொள்ளலாம். இப்ப என்னதுக்கு வீணா நீங்க 80 இடம் பெற வேண்டும், ஆட்சியில் பங்கு பெற வேண்டும், இப்படியே பேசி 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 நீங்க எதிரியைத்தான் பலப்படுத்துகிறீர்கள். இந்த அறிவு கூடவா இல்லாமல் நீங்கள் அரசியல் பேசுகிறீர்கள் என்று கேட்கிறேன். நான்.